செங்கல்பட்டு மாவட்டம் குன்னத்தூர் கிழக்கு கடற்கரை சாலையில் அரசு பேருந்தும் வேன் ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்தில் 2 பெண்கள் பலியாகி இருக்கின்றனர். மேலும் 10க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராகுல் வழங்க கேட்கலாம். ராகுல், இந்த விபத்து தொடர்பான விரிவான விவரங்கள்.
வணக்கம் சரவணன். செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அடுத்த குன்னத்தூர் கிழக்கு கடற்கரை சாலையில் கூவத்தூர் அடுத்த கியர்கொல்லை பகுதியைச் சேர்ந்தவர்கள் 20க்கும் மேற்பட்ட பெண்கள் கேளம்பாக்கம் அடுத்த புதுப்பட்டினம் தனியார் நிறுவனத்திற்கு இன்று அதிகாலை வேலைக்கு சென்றுள்ளனர். அப்போது கிழக்கு கடற்கரை சாலையில் வேலைக்கு வேனில் சென்று கொண்டிருக்கும் பொழுது பாண்டிச்சேரி நோக்கி செல்லும் அரசு பேருந்தும் கேளம்பாக்கம் நோக்கி சென்ற வேனும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியது. சம்பவம் அறிந்து சதுரங்கப்பட்டினம் காவல்துறையினர் விபத்தில் சிக்கியவர்களை மீட்டு சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் கீயர்கொல்லை பகுதியைச் சேர்ந்த பெண்கள் அமுலு வயது 24, உமா வயது 40 ஆகிய இருவரும் விபத்தில் சிக்கி சம்பவ இடத்திலேயே பலியாகினர். மற்றொரு பெண் உயிருக்கு ஆபத்தான நிலையில் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். மேலும் 10க்கும் மேற்பட்ட பெண்கள் காயமடைந்துள்ளனர். அவர்களை ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். இந்த விபத்து குறித்து செங்கல்பட்டு மருத்துவமனையிலிருந்து தெரிவிக்கப்பட்ட தகவலின் பேரில் சதுரங்கப்பட்டினம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ராகுல்.